மதிய உணவு திட்டமாக மட்டுமே இருந்தது, இன்று காலை உணவு திட்டமாக மாறி இருக்கிறது. நன்றி மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. முதல்ல மதிய உணவு திட்டம் காமராஜ் அவர்கள் அமல்படுத்தினார், சக்சஸ்ஃபுல்லா நடந்துகிட்டு இருந்தது. அதற்கு பிறகு அதை எம்ஜிஆர் இன்னும் வலுப்படுத்தினார். அதற்கு பிறகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டமாக அதை மாற்றி இருக்கிறார். நாங்கள் எங்கள் மேனிபெஸ்டோவில் Makkal Needhi Maiam அறிக்கை ஒன்றில் வெளியிட்டதை வேறு கட்சியிலிருந்து வருகிறது என்று யோசிக்காமல் இல்லத்தரசியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்ற திட்டத்தை நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அதில் எதிரில் நின்று பேசிக் கொண்டிருந்தோம். அதை காதில் வாங்கி செயல்படுத்தி இருக்கிறார். அவருக்கு உங்களுக்கு ஆபத்து காலத்தில் உதவுவதற்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டியது நம் அனைவரின் கடமை.
Makkal Needhi Maiam.